அண்ணா, என்னண்ணா சத்தம் இது?
அது ஏதாவது காட்டு மிருகத்தோட சத்தமா இருக்கும், நீ வழியை பாத்துக்கிட்டு போ.
ம் சரிண்ணா. அண்ணா, எனக்கு என்னமோ அந்த சத்தம் நமக்கு பின்னாடியில இருந்து தான் வருது.
அப்படி உனக்கு பின்னாடி இருந்துதான் சத்தம் கேக்குதுன்னா நீ போய் பாரு. ஐசக்கு, எங்க ஓடுற? நில்லு. இங்க பாரு, இந்த காடு ரொம்ப மோசமானது. இங்க பயங்கரமான மிருகங்களா இருக்கும். அப்புறம் உன்னை சாப்பிட்டுடும். ஓடாத, நில்லு.
அண்ணா, அவன் போயிட்ட பாரு, சீக்கிரமா நம்மளும் போலாம். அண்ணா, நான் அப்பவே சொன்னேன்ல, இது ஏதோ காட்டு மிருகம் கிடையாதுன்னா பூனைக்குட்டி தண்ணியில விழுந்துட்டு இருக்கு பாரு.
ச்சே, யார் மோனிகா இந்த வேலையை பார்த்தது? பாவம், இந்த பூனை இப்படி தண்ணியில போட்டாங்களே, அது செத்து போயிடும்ல.
ஐயோ அண்ணா, அதை விடு, முதல்ல இதை யோசி, இந்த பூனைக்குட்டியை எப்படி காப்பாத்துறதுன்னு.
மோனிகா, நீ கவலைப்படாத, நான் அந்த குளத்துல இறங்கி அந்த பூனைக்குட்டியை தூக்கிடுறேன்.
ஏய், நீ குளத்துல இறங்குனா அப்புறம் உன்னை யார் குளத்துல இருந்து காப்பாத்துறது? அதெல்லாம் வேணாம், வேற ஏதாவது யோசி. சரி இறங்கு.
சரி, இந்தா என் கையை பிடிச்சிக்கோ. மியாவ் மியாவ், வா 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 வா, சீக்கிரம் வா வா, இரு உன்னை தூக்கிறேன்னா வா வா வா. மோனிகா, என் கையை விட்டுடாத, அப்படியே கெட்டியமா புடிச்சிக்கோ. நான் எப்படியாவது அந்த பூனைக்குட்டியை தூக்கிடுறேன்.
நீ ஒண்ணும் பயப்படாதண்ணா, உன் கையை நான் விட மாட்டேன். நீ தைரியமா அந்த பூனைக்குட்டியை தூக்கு.
பூனைக்குட்டி எனக்கு எட்ட மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் ஜம்ப் பண்ணு. ஆ, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணு. மோனிகா, எனக்கு எட்ட மாட்டேங்குதுமா, இன்னும் கொஞ்சம் கை விட.
ஐயோ அண்ணா, இன்னும் கொஞ்சம் கை விட்டனா நானும் சேர்ந்து உள்ள விழுந்துருவோம். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் யாரு காப்பாத்துறது?
சரி சரி, என் கையை கெட்டியமா புடிச்சிக்கோ, நான் எப்படியாவது பூனையை காப்பாத்திறேன்.
ஆ சரி சரி,
ஏ பூனைக்குட்டி, இன்னும் கொஞ்சம் ஜம்ப் பண்ணு.
கொஞ்சம். ஆ ஆ என்னது இது? அண்ணா, நீ கொஞ்சம் மேல வாயேன்.
ஏன் மோனிகா, நான் இன்னும் பூனைக்குட்டியே தூக்கலையே, எதுக்கு கூப்பிடுற?
அண்ணா, என் முதுகுல ஏதோ பூச்சி ஏறுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி கூசுது. நீ கொஞ்சம் மேல ஏறி வா, நான் என்னன்னு பாக்குறேன்.
ஏ மோனிகா, இன்னும் கொஞ்சம் தான், அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இரு, நான் அந்த பூனை எப்படியே தூக்கிடுறேன். என்ன மோனிகா? ப ப என்னது பாம்பா? மோனிகா, கையை விட்டுடாதம்மா, நான் கீழே வந்துருவேன். ஐயோ மோனிகா, ஐயோ மோனிகா, இப்படி என்ன குளத்துல தள்ளி விட்டு போயிட்டியே மோனிகா.
மோனிகா, எப்படியாவது என்ன காப்பாத்து, எனக்கு நீச்சல் வர தெரியாது.
ஐயோ, என்னால காப்பாத்த முடியாது, அங்க பாம்பு இருக்கு, நான் வர மாட்டேன்.
மோனிகா, சீக்கிரம் வந்து காப்பாத்துமா, நான் தண்ணியில மூழ்கிட போறேன். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க.
பிரபு அம்மா, நம்ம காட்டுக்கே வந்துட்டோம். எங்க உங்க பசங்களை எங்கேயுமே காணுமே.
இந்த காடு ரொம்ப பெருசு, அவங்க காட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அட அங்க பாருங்க, அந்த மரத்து மேல யாரோ நிக்கிறாங்க.
அட, அது மோனிகா, சீக்கிரம் போமா.
ஏய் மோனிகா, இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ மோனிகா, பிரபு எங்க?
அம்மா நீங்களா? அண்ணா பூனை குட்டியை காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னுட்டு குளத்துக்குள்ள விழுந்துட்டாமா.
என்ன குளத்துல விழுந்துட்டானா?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.